லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்புவோம்னு வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு எத்தனை லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புனீங்க அட்லீஸ்ட் ஒரு லட்சம் காலி இதெல்லாம் சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறது யாரோட ஆட்சி இல்லைங்க அடுத்து ரொம்ப முக்கியமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதான் நீங்க சொல்லுங்க மக்களை பெண்கள் பாதுகாப்பு இருக்கு சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அவங்க சொல்றது உண்மையா அவங்க சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்களா சட்டமா கேக்குதா சார் இதுதான் ரியாலிட்டி இதுதான் நிஜம் நம்மளுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்குல சமரசமே இருக்காது அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றோம் தைரியமா இருக்க மக்களே இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மக்கள் கிட்ட எடுத்து சொன்னா உடனே இந்த இது எடுத்துட்டு வந்துடுவாங்க இந்த மாதிரி இதையெல்லாம் என்னென்ன செய்ய போறது சிலதெல்லாம் காஞ்சிபுரத்தில் எல்லாத்தையும் தப்பு தப்பா திருச்சி திருச்சி பேசிக்கிட்டு அவதூறு பருப்பிக்கிட்டு நான் கூட யோசிப்பேன் எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல நான் கூட யோசிப்பேன் ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க எவ்வளவு திட்ட யோசிச்சது உண்டு தானே புரியுது அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை பண்றேன் திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு சக்தி திமுக ஒரு சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே ஒரு தூய சக்தி எப்படி டிவி கே ஒரு தூய சக்தி தூய சக்தி டிவி கேவுக்கும் தீய சக்தி டி எம் கேவுக்கும் தான் போட்டியே என்ன முடக்கலாம்னு நினைக்கிறீங்க ஆனா இந்த சத்தத்தை ஒரு நாள் உங்களால முடக்க முடியாது மக்கள் விரோத திமுக அரசை வீழ்த்த மக்கள் சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும் அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் நம்ம கூட வந்து சேர்ந்தது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அந்த மாதிரி செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து சேர இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே அந்த உரிய அங்கீகாரத்தை கொடுப்போம்